தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ஜீவ வார்த்தை என்கிறதான இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் மத்தியிலே தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த சந்தோஷம். அநேகர் பார்க்கிறீங்க. தேவன் தொடர்ந்தும் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்தும் இந்த நகர் பாருங்க. எங்களுக்காகவும் தேவ சமூகத்துல வேண்டிக் கொள்ளுங்கள். ஆண்டவர் கிருபையாய் நடத்த வேண்டும். ஆம், நேற்றைய தினத்துல அந்த தபித்தாள், அந்த தொற்காள் என்கிற அந்த தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையை குறித்து, அவரை குறித்து மற்றவர்கள் சாட்சி சொல்வதை குறித்து பார்த்தோம். அப்படி சொல்லி பேதுருவினிடத்தில் அழும்போது அங்கே அவ மரித்து போயிட்டா. மரித்து போயிருக்கும் போதுதான் இந்த காரியங்கள் நடக்கிறது. பேதுரு என்ன செய்கிறார்? நாற்பதாவது வசனத்துல ஒன்பது நாற்பது, பேதுரு எல்லாரையும் வெளியே போக செய்து முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறமாக திரும்பி தபித்தாளே எழுந்திரு என்றான். அப்பொழுது அவள் தன் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள். இங்க இறந்து போயிட்டா அந்த மனுஷி. தேவனுடைய ஒரு ஊழியக்காரன் அங்க இருக்கிறாரு. அபிஷேகம் பெற்றவர், அழைக்கப்பட்டவர், தெரிந்து கொள்ளப்பட்டவர், வார்த்தைக்கு முதலிடம் கொடுத்து வாழுகிறவர், தேவனுடைய ஊழியங்களை செய்கிறவர் அங்க இருக்கிறார். இருக்கும்போது மற்றவர்கள் இவருடைய மரணத்தை குறித்து காரியங்களை சொல்லி ஆளும்போது பேதுரு என்ன செய்கிறாரு? எல்லாரையும் வெளியில போங்கப்பா சொல்லி போட்டு முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணும் போது அந்த விதவை உயிரோடு மரித்தவ உயிரோடு எழும்புகிறதை நாங்க இங்க பார்க்கிறோம். அங்க அவர் ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் நடத்தல. கொண்டு வந்து எல்லா மியூசிக்கையும் போட்டு அடிச்சு கத்தி குளறி ஒரு காரியத்தை செய்யல. அங்க அவர் ஒரு எல்லாரும் அந்நிய பாஷையில பேசுங்க, ஆவியில நிரம்பி பேசுங்க, ஆவியானவர் வரட்டும், பிரசன்னம் வரட்டும், அவ எழுப்புவோம் என்று சொல்லி அங்க ஒரு காரியத்தை அவர் செய்யல. இங்க எல்லாரும் ஒரு பெரியதான ஒரு உபவாச கூட்டம் அவர் போடல. இங்க தன்னோட ஒரு பத்து பேரை கொண்டு போய் அவர் காரியத்தை செய்யல. இதுக்கு அவர் தன்னை ஒரு பெரிய ஊழியக்காரன் சொல்லவும் இல்லை, உயர்த்தவும் இல்லை, பேருக்கு முன்னால ஒரு பட்டத்தை காரியத்தை போடல, தனக்கென்று ஒரு துணைக்கு ஒரு ஆளை கொண்டு போகல, முதன்மையான இடங்களை தேடல, விரும்பல, காரியங்கள் நிறைய இருக்கு. ஆனாலும் அந்த ஊழியக்காரன் அங்கே ஒரு மனை ஒரு மனுஷி மரித்திருக்கும் போது ஜெபம் பண்ணி உயிரோடு எழுப்புகிறார்.
இந்த நாட்கள்ல நாங்க பெரிய பெரிய ஊழியக்காரன் போட்டுக்கொள்றோம், பெரிய தீர்க்கதரிசிகள் என்று போட்டுக்கொள்றோம், பெரிய அற்புதம் செய்கிறவர்கள் என்று போட்டுக்கொள்ளுகிறோம், பெரிய சுவிசேஷகர் என்று போட்டுக்கொள்ளுகிறோம். ஏன் எங்களால இப்படி செய்ய முடியல? நாங்கள் போட்டுக்கொள்ளுகிற பேர்களுக்கு பட்டங்களுக்கு தகுதி உள்ளவர்களா? முதலாவது பேரை போடுங்க. ஒரு டாக்டர் என்று போட்டா, டாக்டர் என்று போட்டா அவர் ஒரு வியாதிக்கு சரியான மருந்தை கொடுத்து இந்த வியாதியை சுகப்படுத்தத்தக்கதான ஒரு வைத்தியம் அவர் செய்யணும். இப்ப நீங்க ஒரு பெரிய அற்புதம் செய்கிறவர், பெரிய தீர்க்கதரிசினி என்று போட்டா நீ அதுக்கேற்ற மாதிரி அதுக்குரிய ஒரு காரியத்தோட நீ வாழணும். வாழ்க்கையில அப்படியான காரியங்கள் நடக்கணும். எப்படித்தான் இதுக்காகத்தான் பெயர்கள் காரியங்களை போடுறது. நான் ஒரு நான் ஒரு ஒயிட் டாக்டர் என்னட்ட வாங்க, நான் ஒரு டென்டிஸ்ட் என்னட்ட வாங்க, உங்களுக்கு பல்ல என்ன வருத்தம் இருந்தாலும் நான் சுகப்படுத்துவேன். டாக்டர் வாங்க, என்ன வியாதியா இருந்தாலும் என்னால மருந்து தர முடியும் என்று அதற்குரிய காரியங்கள். நான் எலக்ட்ரிஷியன், எனக்கு வீட்டுக்குள்ள எலக்ட்ரிக் ஏதாவது பிரச்சனை இருந்தா நான் செய்வேன். நான் பிளம்பர் என்று ஒரு பெயரை போட்டா அதுக்குரிய ஒரு காரியம் உன் வாழ்க்கையில உனக்கு இருக்கணும். இல்லாம என்னத்துக்கு பேரை பட்டத்தை போட்டுட்டு ஒன்றுமே செய்ய முடியலையே, ஏன் பேர் பட்டம் புகழ்? தேவ சமூகத்துல ஒரு விதம் சிந்திக்கணும், யோசிக்கணும். அப்ப எங்களை பேரை பெருமைப்படுத்துறதுக்கு ஆண்டவர் ஒருவனுக்கும் ஊழியம் தரல. கனம் மகிமை துதி தெய்வத்துக்கு போகணும். இந்த பேதுருவை பார்த்தோம்னு சொன்னா ஒரு பந்தா கிடையாது, பெருமை கிடையாது, ஒரு பேர் புகழ் காரியங்கள் கிடையாது. போறாரு, போற இடத்துல ஆண்டவரோட இருக்கிறபடியால் அங்கே அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்தை வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லை, என்னட்ட இருக்கிறத அவனிட்ட தருகிறேன், இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொன்னது போல அவர்கிட்ட இருக்கிற காரியத்தை அவர் கொடுத்து கொண்டே போனாரு. ஆனா இந்த பேர் புகழ் பட்டம் பெருமை எருமை இதுகள் ஒன்றும் இருக்கல. அப்படியாக நானும் நீங்களும் இயேசுவை போல எங்களை தாழ்த்தி அவர் உயர்த்த உயர்த்த எங்களை இன்னும் இன்னுமாய் தாழ்த்தி வாழ எனக்கு உங்களுக்கு ஆவியானவர் உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமேன்.